ஒரு மாநில அரசு எந்த கணக்கு எடுக்கும் தடை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் முதலமைச்சர் சொன்னாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து நம்ம ஒன்றிய அரசு எடுத்தா மட்டும்தான் எல்லா ஒன்றிய அரசுலயும் இடஒதுக்கீடு இருக்கு. எப்படி இத ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுக்க முடியும்? முடிவு சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. இல்ல அருள் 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 பேசுங்க.
மைக்
அருள், உங்களை மைக் இருக்கு, நீங்க பேசுங்க.
தொடர்ந்து மைக் பண்றீங்க பேரவைத் தலைவரே. இப்ப மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்ம பேராசிரியர்.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வன்னியர் சமுதாயம் கொண்டு வந்த 10.5% இடஒதுக்கீடு குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்தது. அந்த தீர்ப்பிலே அந்த சமுதாயத்தை சார்ந்த கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகளை ஆராய்ந்து இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தீர்ப்பினுடைய அடிப்படையிலே நீதியரசர் பாரதிதாசன் கமிஷனுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற தரவுகளை உடனடியாக இந்த அரசை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த தரவுகளை தந்துவிட்டார். பொருளாதார மேம்பாடு குறித்து ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் நாம் அங்கே அவர்களுக்கு அந்த புள்ளி விவரங்களை தர முடியும். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒன்றிய அரசினுடைய சென்சஸ் எடுக்கின்ற பொழுது அவர்கள் சேர்த்து எடுக்க வேண்டும். 2021ஆம் ஆண்டு சென்சஸ் இன்றைய வரைக்கும் அவர் எடுக்கப்படாமல் இருக்கிறது. எனவே 2021ஆம் ஆண்டு சென்சஸை உடனடியாக எடுத்து, மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனடியாக எடுத்து, அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் எடுங்கள் என்றுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். நீங்கள் சொல்வதெல்லாம் கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் 2008இன் படி நீங்களே எடுக்கலாம் என்று சொல்லுகிற பொழுது அதை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய உரிமை சென்சஸ் ஆக்டுக்கு இருக்கிறது. எனவே சென்சஸ் ஆக்ட் தான் செல்லும். எனவே அதை ஓவர் ரைட் செக்ஷன் 32இன் படி அது ஓவர் ரைட் பண்ணக்கூடிய ஒன்று. எனவேதான் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீதிமன்றத்துக்கு சென்று வந்துவிடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக எடுங்கள் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் அடிப்படையில் எடுத்தால் தான் செல்லும். கலெக்ஷன் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் 2008இல் எடுக்கின்ற பொழுது அதை ஓவர் ரைட் செய்யக்கூடிய உரிமை நீதிமன்றங்களுக்கு உண்டு, சென்சஸ் ஆக்டுக்கு உண்டு.